One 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 okay.
producer ஒருத்தர்.
Producer sir Ravanan sir, co director Manoj,
ah
art director Vinod Priyan, director Dhanush Karthik.
ஆ Dhanush Karthik வாங்க. தனுஷ் இருக்காரு, கார்த்திக் இருக்காரு, ரெண்டு இருக்காரு. கேட்டுக்கு தனுஷ் கார்த்திக் இருக்காரு. கூடிய எல்லா உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து தொடர்ந்து வந்து படம் பார்க்கறத விட பயிற்சி எடுத்துக்கிட்டு அதில் வந்து வெறும் பயிற்சி மட்டும் இல்லாமல் அதை வந்து தங்களுடைய அறிவை வந்து வளர்த்துக்கிற விதமாக வந்து படைப்பாளி உலக பெரிய கலந்துரையாடல் வந்து மேற்கொள்ளலாம். இந்த கலந்துரையாடல் ஆரோக்கியமான கலந்துரையாடலாக இருக்கும். படைப்பை வந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய விதமாக இருக்கும். படம் பார்க்கறது மட்டும் இல்லாமல் நீங்களும் அந்த ஆரோக்கியமான கலந்துரையாடல் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு படைப்பாளிக்கு அவங்களுடைய அடுத்த படங்களை வந்து இன்னும் தொடர்ந்து வளர்க்கறதுக்கு உதவி செய்யும். இந்த படத்தை இயக்குனருக்கு Manikandan மணிகண்டனுக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
Manikandan.
ஃபர்ஸ்ட் சமயபுரம் மணிகண்டன் இயக்குனர், உங்களை பற்றி சொல்லி ரெண்டு வார்த்தை. என்ன என்ன பண்ணுவீங்க, எப்படி இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சின்ன சுருக்கமாக உங்களை பற்றி சொல்லுங்க.
என்னோட பேர் மணிகண்டன். நான் புதுக்கோட்டை மாவட்டம். நான் ஆர்கிடெக்சர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். படிக்கும் போதுலேருந்து சினிமா அப்படின்றது தான் இன்ட்ரெஸ்ட்டு. நாங்கள் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணிட்டுருக்கோம். ஸோ கலை கலாச்சாரம்லேருந்து இந்த மாதிரி ஹண்ட்ரட் ஷார்ட் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அப்படி அப்ரோச் பண்ணி இந்த படத்தை மவுண்ட் பண்ணோம். ஸோ கலை கலாச்சாரமுக்கு இந்த மேடையில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். இந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸில் இது வந்து பாலு மகேந்திரா சாரோட லைஃப் ஈவெண்ட்லேருந்து இன்ஸ்பயர் ஆன ஒரு படம். ஸோ இந்த மாதிரியான ஸ்பேஸில் இந்த படத்தை திரையிடுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார். அஜயன் பாலா சாருக்கு ரொம்ப நன்றி. படம் பாருங்க. டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால லேட் ஆயிடுச்சு, யாரும் தப்பாக நினச்சிக்கானா ரொம்ப சாரி. படம் பாருங்க, கலந்துரையாடுங்க.
கிருஷ்ணமூர்த்தி. அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த நிகழ்வை சிறப்பாக முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிற இயக்குனர் அஜயன் பாலா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தென் அதுக்கப்புறம் ரியாலிட்டி, மழை வரலை, ஆக்ஷன்ஸ் எப்படியும் மழை வரலை, மழை இன்னும் தேடி தான் வந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல முயற்சி. நல்ல முதல் முயற்சிக்கு ரொம்ப நல்ல அழகான முயற்சி. வாழ்த்துக்கள்.
ஆ ஈஸ்வர்,
மியூசிக் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ராவான மியூசிக் இருக்கிற மூவியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அவங்க பாடுற அந்த அவங்க இடத்துலயே இந்த மாதிரி பாட்டெல்லாம் நிறைய பாடுவாங்க. நாத்து நடுறதுக்குன்னு ஒரு பாட்டு, அதெல்லாம் அது காமிச்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் அந்த அவங்களோட பசங்களோட நடிப்பும் வந்து ரொம்ப ரியாலிட்டியா அவங்க நடிச்ச மாதிரி தெரியல, அப்படியே அவங்க அந்த மலைக்கு ஏங்குறது வந்து நல்லா போர்ட்ரே ஆச்சு, நல்லா இருந்துச்சு.
படம் பார்த்தப்போ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் புரியல, அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தப்போ அது வந்து வாட்டர் பேஸ் பண்ணி வாட்டர் இல்லாதனால எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
thank you.
எல்லாருக்கும் கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நான் இது பண்ணுறேன்.
Super
Thanks.
வாங்க. நடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த படம் எல்லாம் நல்லா நடிச்சிருந்தாங்க ஆர்டிஸ்ட்டுங்க. நான் எப்படி பார்க்குறேன்னா, இது ஒரு தவளை எப்படி நீர் இல்லா கட்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, அது மாதிரி மனிதர்கள் வந்து புலம் பெயர்ந்து போகிறாங்கல்ல ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நீர் இல்லாமல், அது மாதிரி நான் இதை பார்க்குறேன். நல்லா நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தேன்.